பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எண்ணிக்கை புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 24 முதல் 26 வரை. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிர செய்து உன் மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய வருடத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய வருடத்தை காண செய்ததற்காக உமக்கு நன்றி. இந்த புதிய வருடத்திலே எங்களை நீர் ஆசீர்வதிக்க போவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தாயும் தந்தையுமாக இருந்து கடந்த வருடத்திலே எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து நன்றி உள்ளவர்களாக எங்களை வாழ வைத்த கிருபைக்காக உமக்கு நன்றி சுவாமி. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, உமது அன்பு முகத்தை, உமது திருமுகத்தை, உமது ஆசீர்வதிக்கப்பட்ட முகத்தை பார்ப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை பரிசுத்தப்படுத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய குடும்பத்தை திரு குடும்பமாய் நீர் ஆசீர்வதித்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த வருடத்தை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கடந்து வருவீராக. இந்த வருடம் முழுவதும் உமது உன்னத பிரசன்னத்தினால் நிரப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இஸ்ரவேல் மக்களோடு கூட இருந்து வல்லமையான பிரசன்னத்தினால் அவர்களை மூடி பாதுகாத்தீரே. அவர்களுக்கு முன்பும் பின்புமாக இருந்து மேகஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் இரவும் பகலுமாக வழி நடத்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த வருடத்தில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்திடுவீராக. உமது திருமுகத்தை அதிகாலையிலே உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, புது புது அனுபவங்களை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் நாங்கள் சந்திக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய தாய் தந்தையர்களை ஆசீர்வதியும். எங்களோடு கூட இருக்கக்கூடிய என்னுடைய சகோதர சகோதரிகளை ஆசீர்வதியும் தகப்பனே. குழந்தை செல்வங்களை ஆசீர்வதியும். வேலை செய்த இடத்திலுள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்களுடைய ஆசிரியர்களை ஆசீர்வதியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் படித்த அந்த பள்ளிக்கூடத்தையும் ஆண்டவரே கல்லூரியையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அங்கே பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதுவரை யார் யாரெல்லாம் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. நீர் ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதம் ஒரு நாளும் தடைபடாது சுவாமி. ஆனால் நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி செல்லக்கூடிய வேளையிலே நாங்கள் உம்மை மாட்சிமை விட்டு வழி விலகி விடுவோம் ஆண்டவரே. உமது பிரசன்னத்தை விட்டு வழி விலகி விடுவோம் ஆண்டவரே. உமது பிள்ளையாய் இருக்கக்கூடிய நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி சென்று விடுவோம். ஊதாரி மைந்தனாக மைந்தியாக நாங்கள் இந்த உலகத்தில் அலைந்து திரிவோம் தகப்பனே. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த 2024வது ஆண்டில் வந்துவிடாதபடி நீர் எங்களை காப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அனைத்து மக்களையும் ஆசீர்வதித்தீரே, அனைத்து மக்களோடும் கூட இருந்தீரே, ஒவ்வொருவருக்கும் உமது திருமுகத்தை காண்பித்தீரே, ஒவ்வொருவருக்கும் அமைதியை நிலைநாட்டினீரே, ஒவ்வொருவர் மீதும் இரக்கம் கொண்டு அருளை நீர் பொழிந்தருளினீரே ஆண்டவரே. அதே சூழ்நிலையை நீர் உருவாக்கி கொடுப்பீராக. உம் திருமுகத்தை உம் ஒளியை ஒவ்வொருவர் மீதும் ஒளிர செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் 2023வது ஆண்டிலே நான் கைவிடப்பட்டு இருந்திருக்கின்றேன், எவ்வளவு கவலைகளையும் துக்கங்களையும் சந்தோஷம் இன்மையும் நாங்கள் சுமந்து இருக்கின்றோம். கண்ணீரோடு வாழ்ந்திருந்த நாட்கள் உண்டு. என்னோடு கூட இருந்தவர்களை இழந்து தவித்து இருக்கின்றோம். அநேக மக்கள் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். எனவே நாங்கள் எப்படி 2024வது நாளில் வாழப் போகிறோம் என்கின்ற ஒரு கேள்வியோடு இந்த வருடத்தை ஆரம்பிக்கக்கூடியவர்களும் உண்டு தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய உள்ளத்தின் விருப்பத்தை நீர் நிறைவேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 20வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே ஆண்டவரே. ஆண்டவர் உனது மனம் விரும்புவதையெல்லாம் உனக்கு தருவாராக, உன்னுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவாராக என்கின்ற வார்த்தையின்படி பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திட்டங்களை நீர் நிறைவேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. ஏனென்றால் அவர்கள் எல்லோருமே மனிதர்களை நம்பி ஏமாந்து போயிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை தகப்பனே உம்மோடு சேர்த்து கொண்டு அவர்களுக்கு உமது இறை வார்த்தையின் வழியாக கற்றுக் கொடுத்து அவர்களை பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த வருடத்திலே எந்த குடும்பங்களும் பிரிந்து போய்விடக் கூடாது. கணவன் மனைவிக்கு இடையே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் அவற்றை எடுத்து மாற்றி அவர்களுக்குள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பீராக, மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பீராக, ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பமும் திரு குடும்பமாய் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யோபு 22வது அதிகாரம் 23வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் எல்லாம் வல்லவரிடம் திரும்பி வருவீராகில் நீர் கட்டி எழுப்பப்படுவீர், தீயவற்றை உம் கூடாரத்தில் இருந்து அகற்றி விடும் என்கின்ற வார்த்தையின்படி தீமையான காரியங்களை அகற்றிவிட்டு ஆண்டவரே நன்மையான காரியங்களை செய்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பத்தையும் அவர்கள் கட்டி எழுப்பக்கூடியவர்களாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கடந்த ஆண்டிலே அநேக பிள்ளைகள் சுமக்க முடியாத சுமைகளை சுமந்து அலைந்து நாட்கள் உண்டு. அவர்கள் நினைக்கக்கூடியவற்றை கைகூட செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உம் வழிகள் ஒளிமயம் ஆகும் என்கின்ற வார்த்தையின்படி அவர்களுடைய வழிகள் எல்லாம் ஒளிமயமாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எந்த பிள்ளைகளையும் கைவிடப்பட்டு விடாதபடி நீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. கடந்த ஆண்டிலே நான் நோய்வாய்ப்பட்டு இருந்தேன், என்னுடைய வருமானம் எல்லாம் நோய்க்கு மட்டுமே செலவழிக்கப்பட்டு இருக்கின்றன, என்னுடைய பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் எதையும் செய்ய முடியவில்லையே, நான் ஏன் இப்படி இருக்கிறேன் என்கின்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் இருக்கக்கூடிய அநேக பிள்ளைகள் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நோய்களையும் வியாதிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய கண்ணீரை ஒப்புக் கொடுக்கின்றேன். கவலைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து பழுதுள்ள இடங்களிலே உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படும்படியாகவும் அவர்களுடைய நோய்களை குணமாக்கிட வேண்டுமாயும் அவர்கள் ஒளியை காணருள வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் உமது திருமுகம் அவர்களுக்கு மறைக்கப்பட்டு விடாதபடி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஏனென்றால் அவர்கள் எல்லோரும் உமது அன்பார்ந்த பிள்ளைகள் அல்லவா, அவர்கள் எல்லோரும் உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் அல்லவா. எல்லோரையும் நீர் ஆசீர்வதியும், மருத்துவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மருத்துவச்சிகளை ஆசீர்வதியும், அவர்களோடு துணை புரியக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. 2023ஆம் ஆண்டிலே மரித்து போன அனைத்து ஆத்துமாக்களும் நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மறிக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, நேற்று இரவு குடிவெறிக்கு அடிமையாகி மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம் தகப்பனே. இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தந்தையே. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசும் அம்மா. உம்மை விட்டு வழி விலகாதபடி ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லி ஜெபித்து உமது மகனுடைய திருமுகத்தை காண உதவி செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.